மா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான சமையல் சுஷ்மி செஞ்சிருக்காங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாமா?
நல்ல வேளை எங்க நீ செஞ்சிடுவேன்னு செஞ்சிட்டேன்னு சொல்லிடுவேன்னு சொல்லி பயந்துட்டேன்.
ஏன்னா அவங்க வந்திருக்காங்களே, அவங்க தான் செஞ்சிருக்காங்க, அதை நம்ம சொல்லியே ஆகணும்.
ஆமாம்,
அதனால சொல்லியாச்சுப்பா. நான் காலையிலே
நேற்று கொஞ்சம் ரைஸ் இருந்தது, அதை வந்து லெமன் ரைஸ் பண்ணி வச்சாங்க. லெமன் ரைஸ் வேணாம்னு சொல்லிட்டு நான் ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சாலட் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படியே நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்துடலாமா?
ம் பார்த்துடலாம், போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா ஏன் அமைதியாக பார்த்துட்டு இருக்காரு சொல்லு?
அவருக்கு அப்பயே கொடுத்தாச்சு லெமன் ரைஸ்.
வேலை விட்டு வந்தோடனே பசி வந்துச்சு, சாப்பிட்டுட்டாரு. அம்மா நீ ஏம்மா இப்படி அநியாயம் பண்ணுற?
ஏன்
க்ளீன் பண்ணாத பொம்மையை அது மேலே இவ்வளோ நேரம் நான் வேற உட்காந்து பேசியிருந்தேன்.
இருக்குது அது சோட்டு ஃப்ரெண்டு, அது அங்கதான் இருக்கும்.
சோட்டு விளையாடும்.
உட்காரு. ஆமா, விளையாடுறதுக்கு.
அம்மா கிண்டல் பண்ண போகிறாங்கம்மா வீடியோ பார்த்து.
இல்லைன்னா நம்ம கூட வந்து என்ன பண்றான்னா, அவன் வெளியே ஓடி போய் விளையாட்டு வரப்ப யாரும் ஆள் இல்லைன்னு நம்ம மேல ஏறி நம்மள போய் விளையாட கூப்பிடுது. அதனால இன்னைக்கு நேற்று க்ளீன் பண்ணனா மேல இருந்து சோட்டுக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
ஷாம் ஷாம் வந்து செவன் இயர்ஸ் எப்போ முன்னாடி, ரொம்ப வருஷம் முன்னாடி
அவன் சின்ன பையனா சொல்ல அது வாங்குனது, இந்த பொம்மை தான் வேணும்னு சொல்லிட்டு பழனிக்கு போக சொல்ல வாங்கினது.
வா, அதுவும் அது அந்த தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ம்
அந்த பொம்மை தான் வேணும்னு வாங்கிட்டு வந்துக்கிறான். சூப்பராக இருக்குமா நீயும் அதுவும்.
ஆமா, இதுல இருந்தா நம்ம வந்தோம். அதனால நான் அழகா தான் இருப்பேன். அதுவே அழகா இருக்கும், கியூட்டு.
இவ்வளோ நேரம் என் பின்னாடி வச்சிருக்கேன், எனக்கு தெரியவே இல்லை பாரு.
சரி, ஒண்ணும் இல்லை. இப்போ வாங்க நம்ம வீட்டு சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூப்பரா பண்ணியிருக்கேன், நான் தான் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க, நம்ம பண்ண லெமன் ரைஸ் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இது நான் பண்ண லெமன் ரைஸு.
இதுக்கெல்லாம் ஓவர் பில்டப் பண்ணான். ஆ, இது கூட
ம் ஆமாம் ஆமாம், இப்போ இதுக்கு சொல்லணும். டைம் சுஷ்மி பண்ண தக்காளி சாதம் ரெடியாக வந்திருக்குப்பா. புது கரண்டி எடுத்து யூஸ்
ரெடியாக வந்திருக்காது. நான் நான் பண்ண எதுக்குமா இந்த மாதிரி காமெடி பண்ணுற? ம்,
அதான் சூப்பராக வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. சுஷ்மி இந்த புது கரண்டி தான் எடுத்து பண்ணியிருக்கா.
அது நான் எடுத்து கலரி உடச்சி விட்டேன்.
இங்கே பார்த்தீங்களா, அழகாக எடுத்து வச்சிருக்காங்க.
அழகாக இருந்தது ஓப்பன் பண்ணும்போது.
நல்லா வந்திருக்கு தக்காளி சாதம் உதிரியாவும்.
ம்,
இல்லை மெத்தட்ல நான் தான்ப்பா சொல்லி கொடுக்கறது. அவங்க என்னன்னா ஓவர் சீன் இதில் வேற. நான் பண்ணால் வந்து பிரிஞ்சி மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அந்த தக்காளி சாதம் தக்காளி சாதம் டேஸ்ட் வேணுமா. இப்போ நம்ம சொல்லி கொடுத்தனால தான் அவங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்தது. அதை ஒத்துக்கல, அவங்க கைப்பக்குவம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, ஓகே,
நானே வந்து Middle class mala channel skip பண்ணிட்டு வேற ஒரு சேனல்லேருந்து தக்காளி சாதம் கற்றுட்டு வந்து செஞ்சுருக்கேன். ம்,
நல்லது, இப்படிதான் சொல்லணும். நல்லா நல்லா சொல்றாங்க பார்த்தீங்களா?
நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பூவாக்குமே காம்பினேஷனாக இருக்க மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரை.
ஆமா ஆமா, இது நான் தான்ப்பா செஞ்சது. உருளைக்கிழங்கு வறுவல் நான் செஞ்சது. சூப்பரான மசாலாலாம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல்.
ம், ஆக்சுவலி தயிர் சாதமும் வந்து பிளான் பண்ணோம்.
இது ரெண்டுத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும்.
தயிர் வந்து நேற்றே காலி பண்ணிட்டோம்லமா,
தயிர் நேற்று காலி பண்ணதோட நேற்று நம்ம இதுக்கு சாப்பிடல, தொண்டெல்லாம் வேற ஒரு மாதிரி இருந்தது. தயிரை வந்து கட் பண்ணியாச்சு.
இல்லைன்னா அதுவும் சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமாம், சூப்பராக அந்த தலை தலைன்னு சாப்பாட்டுக்கு தயிர் சாதமும் செஞ்சிருந்தா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். அதுக்கு சேலட் செய்ய போகிறேன் நீ வா.
இதுதான் நம்ம வீ ஆமாம், நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான சாலட் ரெசிபி வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த சாலட் ரெசிபி பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃபீஸில் இருந்தால் நானே கற்றுக்கிட்டேன். அவங்க லஞ்ச் போடும் போது வீக்லி டூ டேஸ் வந்து இந்த சாலட் வைப்பாங்க.
ஆ,
இது வந்து ஸ்வீட் சாலட் மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையானது மூணே பொருள் தான். கேரட் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும்.
இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக துருவிக்கலாம், ஏன்னா நான் சின்னதாக துருவிட்டேன்னு சொன்ன நீ.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து டேட்ஸு, பொமோகிரனட், இது மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நம்ம மிக்ஸ் பண்ணிடுறியா?
ம்
இதை வச்சு இப்படி கொட்டுவோம்.
இந்த ஸ்பூன் இந்த
ம் கொட்டுக்கோ.
ஃபர்ஸ்ட் இந்த கேரட் துருவலை போட்டுக்கலாம்ப்பா.
கேரட்
நீங்கள் வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக துருவிக்கலாம். ரெண்டாவது வந்து இது மாதுளம்.
டேட்ஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது.
இந்த ஆமாம்
ஒரு ஹெல்த்தி சாலட் கூட வீட்டில் குட்டீஸ்லாம் வந்து செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம். அடுத்தது பேரிச்சம்பழம் வந்து நல்லா இந்த பிளாக் கலர் பேரிச்சம்பழம் வந்து இனிப்பு நல்லா இருக்கும். ஆனால் ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் தான் எடுத்துருக்கோம், ஸ்வீட் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுமா?
ஆமாம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். வேணும்னா தேன் போட்டுக்கலாமா?
வேண்டாம், இது அது ஸ்வீட்னஸ்க்கு தான் டேட்ஸும் மாதுளை பழமே சூப்பராக இருக்கும்.
வேணும், இதுவே கரெக்டாக இருக்கும்ல. ஓ
அவ்வளோதாம்மா, சிம்பிள் சூப்பரான சாலட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக குட்டீஸ்க்கெலாம் வந்து பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டாக செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்குறியா?
ம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். அம்மா நீ இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறல?
ஆமாம், நான் வந்து இதில் என்ன பண்ணுவேன்னா காரமாக போட்டு சாப்பிடுவோம்ப்பா. கேரட் துருவி இருக்கணும், கொஞ்சம் வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கணும், பச்சை மிளகாய் ம் கொத்தமல்லி போட்டு கலரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
அது வேறு சாலட். இது வந்து ஸ்வீட்னஸாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
அது வந்து காரம், இது இனிப்பு. சுஷ்மி சொல்லி கொடுத்து செய்கிறேன். ம்
நல்லா இருக்கா?
உண்மையாலுமே அந்த மாதுளம்பழம் நம்ம கடிச்சு சாப்பிட சொல்ல இந்த கேரட்டோட இறங்க சொல்ல ஜூஸ் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் சின்னவங்கன்னு கிடையாது, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
என் ஆஃபீஸில் எப்பவுமே அப்படி தான் லஞ்சுக்கு ஒரு சாலட் வைப்பாங்க.
ஏன்னா எப்பவுமே நம்ம ம் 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 ஏன் சூப்பராக இருக்குப்பா.
சாலடு காய்கறிலாம் நிறைய வைப்பாங்க.
நம்மளும் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம தான் வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறோமே. நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்களை நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம வீட்டு சமையல் எனக்கு ரெடியாக இருக்குப்பா. அது பார்த்தீங்களா லெமன் ரைஸ், தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், சுஷ்மி இன்னைக்கு பண்ண சாலட், ஸ்வீட் சாலட்ல அது எல்லாமே ரெடியாக இருக்கு.
ம்
வாங்க உறவுகளே சாப்பிடலாம். இந்த லஞ்ச் காம்போ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்கப்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.
பாய், நம்ம போய் சாப்பிட்லாம்.